I am Doctor Professor Nithya. நான் வந்து ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸாக வந்து ஸ்பெக்ஸ் வியர் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் வந்து நிறைய வெப்சைட்டில் இதிலெல்லாம் செக் பண்ணி பார்க்குறப்ப எனக்கு வந்து மதுரையில் வந்து ஸ்ரீனிவாசா ஹாஸ்பிட்டலில், ஸ்ரீனிவாசன் சாரோட ஹாஸ்பிட்டலில் தான் நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணாங்க. ரொம்ப வருஷமாக அவர் நல்ல சக்ஸஸ்ஃபுல் டாக்டர் அப்படின்னு சொன்னாங்க. சரி வந்து விசாரிக்கலாமேன்னு வந்துட்டு போனேன். ஆக்சுவலாக லேசருக்கு தான் வந்து விசாரிக்க வந்தேன். ஆனால் எனக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொன்னேன். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்போ நம்ம திரும்பவும் இந்த கண்ணாடியோடு தான் இருக்கணுமா அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் தான் வந்து சார் வந்து இன்னொரு சஜஷன் சொன்னாங்க. ICLனு ஒரு மெத்தட் இருக்குது, அதில் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங்காக வந்து உங்களுக்கு நீங்கள் ஸ்பெக்ஸே போட தேவையில்லை. ப்ளஸ் அதோட வந்து உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ்லாம் நல்லா இருக்கும், நல்லா உங்களுக்கு வந்து ஒரு ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நிறைய கன்சல்டேஷன், நிறைய நிறைய கன்சல்டன்சி பண்ணி சொல்லி எனக்கு இது பண்ணார். அதுக்கப்புறம் நான் வீட்டில் போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து ரைட் I பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரைட் I பண்ணிவிட்டு தென் ஒரு ஒன் வீக்கில் செகண்ட் I left ஐ பண்ணிட்டேன். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட இல்லை அங்கே நான் வந்து சர்ஜரி பண்ணப்போ ரொம்ப ஸ்மூத்தாக இருந்துச்சு சர்ஜரி. ஒரு பயம், ரொம்ப பயத்தோடு தான் ஃபஸ்ட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு சர்ஜரி பண்ணிட்டு வெளியில் வந்த பிறகு ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஒரு பயம் இல்லை எனக்கு. எங்கள் சார்ட்டை வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு அந்த பயம் ஃபஸ்ட்டு போச்சு. எனக்கு அதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். இந்த லேசர் பண்ணால் கூட ரொம்ப பயத்தில் தான் இருந்தேன். சாருடைய அந்த ஒரு கைண்ட்னஸ் ப்ளஸ் வந்து அவருடைய அந்த ஒரு அப்ரோச்சே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு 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 கான்ஃபிடென்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. அதே போல் நான் சர்ஜரிக்கு அப்புறம் பார்த்தீங்க ICLல ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து இந்த வேர்ல்டவே நான் ஒரு புது ஒரு இதுவாக பார்க்குற மாதிரி இருக்குது எனக்கு. எனக்கே ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது எனக்கு இந்த கண்ணாடி ரிமூவ் பண்ணதுக்கப்புறம். ஸோ அதனால் எனக்கு யாராவது ஒருத்தர் நீங்கள் icl பண்ணணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து ஸ்ரீனிவாசன் டாக்டர் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் நீங்கள் வந்து தாராளமாக வந்து நீங்கள் சாரை வந்து பார்க்கலாம். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி அப்ரோச் கொடுப்பாரு உங்களுக்கு. அதுவே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கும். Thank you.